சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் அறிந்த உம்மத்துமார்களே, மார்க்க கல்வியினுடைய சிறப்பின் அந்த வரிசையில் குர்ஆனுடைய சிறப்பை குறித்தும் அதை ஓதுவது எப்படி என்பதை பற்றியும் அதைத் தொடர்ந்து குர்ஆனின் விளக்கு உரையாக திகழக்கூடிய தப்சீர் எப்படி தோன்றியது, தப்சீர் விஷயத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் சஹாபாக்களை வார்த்தெடுத்தார்கள் என்பதை நாம் தெரிந்தோம். இன்று ஹதீஸ் கலை எப்படி தோன்றியது என்றுதான் தலைப்பை நாம் எடுத்திருக்க வேண்டும். இருந்தாலும் மே 1ஆம் தேதியாக இருப்பதால் உழைப்பாளர் தினம் என்று இன்றைய தினத்தை குறிப்பிடுகிறார்கள். இஸ்லாம் உழைப்பிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறது, உழைப்பின் மகிமையை எவ்வளவு அற்புதமாக சொல்கிறது என்பதை நாம் காலச்சூழலுக்கு ஏற்றாற்போல் தெரிய வேண்டிய அவசியம் உண்டு. இஸ்லாமியர்கள் ஒரு குறிப்பிட்ட பருவத்தை அடைந்ததும், ஒரு 18 வயதை தாண்டியதும், கல்வி கற்றுக்கொண்டோ அல்லது கல்வியை கற்று முடித்த பிறகோ அல்லது கல்வியை இடையில் நிறுத்திவிட்டோ வேலைகளுக்கு ஊதியம் செய்வதற்கு உழைப்பதற்கு சென்று விடுகிறார்கள். ஆனால் உழைப்பிற்கான வயது என்பது நம்முடைய கல்வியினுடைய காலங்கள் முடிந்த பிறகுதான். நாம் எப்பொழுது கல்வியை கற்று முடிக்கிறோமோ அதன் பின்பு உழைப்பில் நாம் இறங்க வேண்டும். ஆனால் உழைப்பது என்பது ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நபிமார்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு செயல். நபிமார்களுக்கு பெரிய பொறுப்பு இருக்கு இல்லையா? உம்மத்தை நேர்வழிப்படுத்தணும். உம்மத்திலே யாரெல்லாம் அல்லாஹுவினுடைய அந்த ஏகத்துவத்தை ஏற்கவில்லையோ அவர்களிடத்தில் ராவும் பகலுமாக சென்று சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ் ஒருவன் என்று செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பிறகு ஏற்றுக்கொண்ட மக்களை நேர்வழிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுக்கு உண்டான சட்டத்திட்டங்கள், அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்கள், இப்படியாக நபிமார்களுக்கு ஷெட்யூல்டு ஒர்க் உண்டு. அவர்களுக்கு உறங்கக்கூடிய நேரம் தவிர எல்லா நேரங்களிலும் அவர்களுக்கு இந்த சமுதாயம் சார்ந்த பணிகள் உண்டு. ஆனாலும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா உங்களுடைய வருமானத்திற்கு நீங்கள் உழைக்க வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறார். சமுதாய பணி மேற்கொள்வதால் நீங்கள் அந்த சமுதாயத்தினுடைய நிதிகளில் இருந்தே சாப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடாது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தை ஆட்சி செய்த ஒரு நபி, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பனார் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமுதாய பணிகள் பல செய்து வந்தார்கள். அவர்கள் நபியாக இருந்தார்கள்.
அந்த பகுதிகளுக்கே மிகப்பெரிய அரசு டவுன் காஜியாக இருந்தார்கள். இன்னும் பல்வேறு பணிகள். இந்த பணிகளுக்கு மத்தியில் அவர்களால் தன்னுடைய அந்த வருமானத்திற்கான வழியை அவர்களுக்கு மேற்கொள்ள முடியவில்லை. என்ன செஞ்சாங்க? பைத்துல் மாலிலிருந்து தனக்கென ஒரு சிறிய அளவு நிதியை ஒதுக்கி அதை செலவழித்து வந்தார்கள். மக்களுக்கான நீதமான ஆட்சி, நேர்மையான ஆட்சியை செய்து வருகிறார்கள். ஒரு நாள் அவர்களுடைய பழக்கம் என்னவென்று சொன்னால், தன் சமுதாய மக்களுடைய நிலை என்ன என்பதை அறிவதற்காக வேண்டி இரவிலே அவர்கள் நகர்வலம் வருவார்கள். அப்படி ஒரு நாள் ஒரு மாற்று வேடத்திலே, மாற்று வேஷத்திலே மக்கள் மத்தியில் வரும்போது எதிரில் இரண்டு நபர்கள் வந்தார்கள். அவரிடத்தில் கேட்கிறார் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இந்த நாட்டிலே தாவூது நபியின் ஆட்சி எப்படி இருக்கிறது என்று கேட்டார்கள். அப்ப அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்களாம், தாவூது நபியினுடைய ஆட்சி எல்லாம் நீதமாக நேர்மையாக சரியாகத்தான் இருக்குது, என்ன அவர் பைத்துல் மாலிலிருந்து எடுத்து சாப்பிடுறாரு அப்படின்னு அப்படி லேசா போட்டு போயிட்டாங்க. அந்த ரெண்டு பேரும் வேற யாரும் இல்லை, அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட மலக்குங்கிறது பின்னாலதான் தெரியும். ரெண்டு மனித தோற்றத்துல வந்தாங்க. வந்த இடத்துல அப்படியே என்ன செஞ்சிட்டாங்க, நல்ல மனிதர், நல்லவர், வல்லவர், எல்லாம் ரைட்டு தான், இந்த பைத்துல் மால் எடுத்து சாப்பிடுறாரு, அது மட்டும் தான் மைனஸ். உடனே ரப்புடைய தர்பாரில் விழுந்து, யா அல்லாஹ், நான் இதுவரை அப்படி செய்துவிட்டேன், என்னை மன்னித்தருள், எனக்கு நீ ஒரு கைத்தொழிலை கற்றுக்கொடு அப்படின்னு ரப்பிடத்துல அழுது மன்றாடினான். பின்புதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரும்பை உருக்கி போர்க்கவசம் செய்யக்கூடிய தொழிலை கற்றுக் கொடுத்தான். இரும்பை உருக்கி போர்க்கவசம் செய்கிற தொழிலை கற்றுக் கொடுத்தான். அதற்கு பின்பு அவர்கள் அதிலேயே ஈடுபடவும் இல்லை. அடுத்த விஷயம் ஒண்ணு, சமுதாய பணிகளே அதிலே நம்ம வந்து இருந்துடக்கூடாது. சரி, அதற்காக வேண்டி உழைப்பினுடைய அந்த ஒரு மகத்துவத்தை உணர்ந்துவிட்டு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொண்டு அதிலேயே நம்ம வந்து காலங்களை கழிக்கவும் கூடாது. சமுதாயத்திற்கு நேரம் ஒதுக்கணும், குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்கணும். வெளிநாடுகள்ல வேலை செய்யறாங்க, வருஷத்திற்கு ஒரு முறை ஏன் வர்றாங்க? இருந்தா ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும்ல, ஏன் அதை விட்டுட்டு வரணும்? இங்க ஒரு பொறுப்பு, இங்கே ஒரு கடமை இருக்கு. அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 போர்க்கவசங்கள் தான் அவர்கள் தயாரிப்பார்கள். பேராசைப்பட்டு 10, 15 ஆர்டர் வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே பகலாக அப்படி இருக்கிறது. ஒரு நாளைக்கு 3 போர்க்கவசங்கள் தயார் செய்து அதை 6 திருகங்களுக்கு வச்சு 4 திருகத்தை 2 திருகத்தை சேமித்து 2 திருகத்தை குடும்பத்திற்கு செலவழித்து 2 திருகத்தை தர்மம் செய்து விடுவார்கள். என்ன அழகான ஒரு பாலிசி பாருங்க. நம்மள்கிட்ட நம்முடைய வருமானத்தில் ஒரு பாலிசி வைக்கலாம். மக்களுக்கு சதக்கா செய்யறதுக்கு ஒரு பகுதி, சேமிப்புக்கு ஒரு பகுதி, குடும்பத்திற்கு ஒரு பகுதி. நாம் என்ன செஞ்சிடறோம்? ஒன்னே குடும்பத்துக்கே செலவழிச்சு அப்படியே அடுத்தடுத்து கையை விரிக்க ஆரம்பிச்சாங்க. அல்லது சேமிக்கிறங்கிற பேர்ல குடும்பத்துக்கு சரியா தர்றதில்லை. சில பேர் ரொம்ப தர்ம சிந்தனை, கொடை சிந்தனையில போய் குடும்பத்தையே கவனிக்கிறதுல ஊரையெல்லாம் கவனிச்சுட்டு இருக்காங்க. இது நடுத்தர நிலைக்கு அப்பாற்பட்டது. நம்ம எப்படி இருக்கிறோம்? நபிமார்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். உன்னுடைய வருமானத்தை மூன்றாக பிரி, ஒன்றை குழந்தைகளுக்காக சேமித்து, அதுவும் சேமிக்கிறது சுன்னத். ஹதீஸ்ல வந்து உன்னுடைய குழந்தைகளை உனக்கு பின்பு, உன்னுடைய குழந்தைகளை உனக்கு பின்பு மக்களிடத்தில் கையேந்துகிற நிலையில் விட்டு செல்வதை காட்டிலும் அவர்களை பணக்காரர்களாக விட்டு செல்வது பெஸ்ட் என்று சொல்வார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒரு பக்கம் சேமிப்பதற்கான உத்தரவும் உண்டு, இன்னொரு பக்கம் குடும்பத்துக்கு செலவழிக்கிறது. அதுக்கு தானே சம்பாதிக்கிறோம். ராப்பகலாக உழைச்சிட்டு குடும்பத்திற்கு ஒண்ணுமே கொடுக்காம வச்சிருந்து என்ன பிரயோஜனம்? அப்ப குடும்பத்திற்கு செலவழிக்கிறது. மூணாவது, நம்முடைய காசு பணங்கள் அல்லாஹ் தந்தது. அப்ப அவனது அடியார்களுக்கு கொஞ்சம் தர்மம் செய்யக்கூடிய சிந்தனை உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். ஆக எல்லா நபிமார்களுமே உழைப்பில் அவர்கள் உயர்ந்திருந்தார்கள். ஒவ்வொரு நபி யாரெல்லாம் என்னென்ன காரியங்கள் செய்தார்களோ, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்திற்கு முன்னாலேயே உழைப்பின் மகிமையை உணர்ந்து அவர்கள் ஷாம் தேசத்திற்கு வியாபார பயணம் மேற்கொண்டார்கள். 25 வயது என்பது உழைப்பதற்கான சரியான வயது. அந்த வயதில் ஷாம் தேசம் சென்று துணிமணிகளை வியாபாரங்களை செய்துவிட்டு அதிக லாபங்களை, நிகர லாபங்களை எடுத்து வந்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் கொடுத்தார்கள். அதற்கு பின்புதான் அவர்களுக்கு திருமணம் நடந்தது. அப்போ திருமணத்திற்கு முன்னால் உழைப்பு அவசியம். உழைப்பினுடைய முக்கியத்துவத்தை உணர வேண்டும். நம்முடைய பாட்டன், நம்முடைய தந்தை இவர்களின் சொத்திலேயே நாம் வாழ்வது என்பது நமக்கான அழகல்ல. உத்தியோகம் புருஷ லட்சணம் என்று சொன்னால் என்ன பொருள்? உத்தியோகம் என்பது ஆணுக்குண்டான ஒரு கடமை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் கடமையை மாத்திரம் செய்யும்படி சொல்லல. சுபுகு தொழுதமா, சுபுகு முடித்த பிறகு நாம் என்ன செய்யணும்? அடுத்து நம்முடைய வேலை வெட்டிகளுக்கு கிளம்புறோம். அல்லாஹ் சொல்கிறான், ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹ். தொழுகை முடிந்துவிட்டால் பூமியின் நாலா பாகங்களுக்கும் நீங்கள் பறந்து விரிந்து சென்று அல்லாஹுவின் அருளை, வியாபாரத்தை நீங்கள் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுடைய உத்தரவு நபிமார்களின் அன்றாட காரியம் இதுதான். அதே போல நமக்கு நம்முடைய அந்த மற்ற மனிதர்களுடைய வார்த்தைகள் என்னவென்று சொன்னால், உழைப்பது என்பது மனிதனுக்கான பெரிய அடையாளம். நாம் சோம்பேறியாக இருந்துவிடக்கூடாது. பாருங்க, சிலந்தியினுடைய வலை என்பது அது அடிக்கடி அருந்து போகும், அடிக்கடி கலைந்து போகும். ஆனாலும் அது கட்டிக்கொண்டே இருக்கிறது. அட போங்கயா, இவங்க கலைச்சிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி கட்டாம இருக்கிறது இல்லை. பல முறை கலைக்கப்பட்டாலும் சிலந்தி தன் வலையை கட்டிக்கொண்டே இருக்கிறது.
பல பேருடைய மிதிபாடுகளுக்கு ஆளானாலும் எறும்பு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருக்கிறது. 16 மைலுக்கும் மேற்பட்ட தூரம் சென்று தேனி தேன்களை அது சேகரிக்கிறது. எவ்வளவு அழகான ஒரு இயற்கை நிலைப்பாடுகளை அல்லாஹ் ஏற்படுத்தி நமக்கு உழைப்பினுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வர்றார். யார சொல்லலாம், எனக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் வேணும் அப்படின்னு யாசாக்கள் கேட்டார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல என்ன இருக்குன்னு சொன்னார். வீட்டுல என்ன இருக்கு நாயகமே, ஒரே ஒரு பாத்திரம் தான் இருக்கு, அதை எடுத்துட்டு வாங்க. அந்த பாத்திரத்தை எடுத்து வந்து அதை ஏலம் விட்டாங்க சொல்றாங்க சஹாபாக்கள் பத்தியில. இந்த பாத்திரத்தை உங்களில் எவ்வளவுக்கு வாங்க தயார்? ஒருத்தர் வந்து ஒரு திருகம் சொன்னார். இல்ல ஒரு திருகமா பத்தாது, இன்னும் கொஞ்சம் கூட கேளு. ஏலத்துல அப்படித்தானே கேட்கறோம். பிறகு இன்னொரு சஹாபி 2 திருகம்னு சொன்னார். அதுக்கு மேல யாரும் கேட்கல. 2 திருகத்துக்கு அந்த பாத்திரத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த 2 திருகத்தை வாங்கி ஒன்ன அவங்ககிட்ட கொடுத்து உங்க வீட்டுக்கு நீங்க வந்து செலவுக்கு வைங்க. அந்த காலத்துல ஒரு திருகம்ங்கிறது ஒரு நல்ல ஒரு கணிசமான காசு. இன்னொரு திருகத்திற்கு கோடாரியை வாங்கி வர சொல்லி அந்த கோடாரிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பிடி செய்து கொடுத்து பிடியை நல்லா இறுக்கி கொடுத்து ஒரு 15 நாளைக்கு நீங்க வந்து வீட்டு பக்கம் வரக்கூடாது, போங்க, போய் காடு கரைகளிலே மரங்களை வெட்டிக்கிட்டு சம்பாதிச்சு நீங்க ஒரு ஒரு தொழிலதிபராகத்தான் திரும்ப வரணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அனுப்பி வைத்தார். அவர் போனாரு, 15 நாள் கழிச்சு வந்தார், ஓரளவு காசு பணங்களோடு வந்தார். அப்போ சீன பழமொழி ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, பசித்தவனுக்கு மீனை கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக்கொடு. பசித்தவனுக்கு மீனை கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக்கொடு. அவன் இன்னைக்கு மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுவதும் பசியை போக்கிக் கொள்வான். இப்படியெல்லாம் நாம வந்து இஸ்லாத்திலே வந்து உழைப்பதற்கான மகிமையை நமக்கு உணர்த்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மே 1ஆம் தேதி மாத்திரம் உழைப்பாளர்களை அவர்கள் உயர்த்தல. ஒரு சஹாபி வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை கொடுத்தாங்க. அந்த கை அப்படியே ரொம்ப சொரசொரப்பா இருந்துச்சு, உழைப்பினுடைய அடையாளமாக. அந்த கையை முத்தமிட்டு பெருமானார் சொன்னார்கள், அல் காசிபு ஹபீபுல்லாஹ், உழைப்பாளர்கள் அல்லாஹுவின் பிரியத்தை பெற்றவர்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நமக்கு உழைப்பின் மகிமையை உணர்ந்து நம்முடைய வருமானங்களில் அல்லாஹ் பரக்கச் செய்தல்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.